அவரை நேரில் பார்த்து விட வேண்டும், முடிந்தால் தொட்டு பார்த்து விடும் என்கிற அந்த ஆர்வம் தான் இத்தனை பெரிய சோகத்துக்கும் காரணம். ஆக நிகழ்ந்த சோகத்துக்கு எல்லாத்துக்குமே அரசியல் கட்சிகளை விட, விஜயை விட மிக முக்கிய காரணம் பொதுமக்களிடம் மலிந்திருக்கிற சினிமா மோகம். அதனாலதான் இதை வந்து தற்கொலைங்கிற. ஏன்னா இது வந்து என்னன்னா ஒரு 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 பெரிய போதையில் அடிக்ட் ஆனோனோ அல்லது ஒரு குடும்பத்தில் பெரிய சோகம் வந்தாலோ பெரிய கஷ்டம் வந்தாலோ எல்லாரும் குடும்பத்தோட போய் கிணத்துல குதிச்சு சாவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த சினிமா மோகத்தால, இந்த சினிமா போதையால நெரிசலுக்குள் போய் குதித்து செத்து தற்கொலை செய்து கொண்டவர்கள் தான் இந்த 40 பேர். பொதுமக்கள் வந்து இலவசம், மலிவான அரசியல், கவர்ச்சி அரசியல், பேச்சு அரசியல் இவைகளை தாண்டி கொள்கை அரசியல், கோட்பாடு அரசியல், இந்த நாட்டுடைய நில அமைப்பு என்ன, இந்த நாட்டுக்கு என்ன தேவை, இந்த நாட்டுக்கு என்ன மாதிரியான அரசியல் தேவை என்று புரிந்து சிந்தித்து செயல்படாத வரையும் இந்த சினிமா மோகமும் கவர்ச்சி மோகமும் இந்த தனி மனித போதையும் ஒழியாத வரையில் இது போன்ற பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும்.